தலைவாவும் கண்களிலே இந்தியரின் கனவிருக்கு, தமிழாவும் எண்களிலே இந்தியரின் மனக்கணக்கு, இந்தியரின் மனக்கணக்கு. அப்துல் கலாம் உந்தன் எண்ணங்களில் விஞ்சும் விஞ்ஞான ஒளி வீசினாய். எங்கள் உள்ளங்களை நீ வாழ வைக்க ஐயா மெய்ஞான ஒளி வீசினாய் கலாம் ஐயா. தூங்குகின்ற சூரியனை எழுப்புகின்ற வைகரையே, தூங்காமல் துடிக்கிறதே இளைஞரென்னு இளம்பிறையே, குறையில்லா பெருநிறையே, இதயத்திரையில் உன்புறையே, ஏவுகணையின் வரைமுறையே, இந்தியாவின் பொதுமறையே, இந்தியாவின் பொதுமறையே. குலை பழுத்த வாழை போல் குலையாமல் வாழ்ந்து வந்தோம், குலை வெட்டிய மரம் போல நிலை குலைந்து வீழ்ந்து விட்டோம். இலை புதிந்த சோலை போல், வலை விழுந்த மீனை போல், உலை உடைந்த பானையை போல் உத்தமனே உடைந்து விட்டோம், உத்தமனே உடைந்து விட்டோம்.